Good morning friends. Friends, இன்றைக்கி எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், அதை அப்படியே நான் ஷேர் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எலுமிச்சம்பழம் கடையில் வாங்கினது தான். எவ்வளோ ரூபா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்களேன். ஒரு பழம் 5 ரூபான்னு விற்கிது. ஆனால் 2 ரூபா 3 ரூபான்னு போட்டால் கூட இதோடைய விலை என்ன தெரியுமா? நான் வாங்கிட்டு வந்தது வெறும் 10 ரூபா தான். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். விலை குறைஞ்சிருக்கும் போதும் நம்ம கவனிக்கணும். இது வெறும் 10 ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன் எலுமிச்சம்பழம். அப்புறம் வெண்டைக்காய், 1 கிலோ வெண்டைக்காய் 20 ரூபா. புது வெண்டைக்காய் பாருங்கள், பறித்து அப்படியே. நம்மளால் 20 ரூபா செலவு பண்ணால் 1 கிலோ வெண்டைக்காயை உருவாக்கவே முடியாது. இன்றைக்கி பாண்டிச்சேரியில் சண்டேவில் இதை மாதிரி விற்றுருக்கு. நான் வாங்கின்னு வந்திருக்கேன். உங்களோட இந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். விலையும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? நம்ம ஒரு நாள் பார்க்கும்போது கூட இந்த தேதியில் இந்த விலை விற்றுருக்கு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதிகமாக விற்கிற விலைகள் தான் ரொம்ப பேசப்படுது. நான் இந்த மாதிரி குறைவான விலைகள் விற்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கிறேன். இது நம்ம கைக்கே இந்த விலைக்கு 20 ரூபாய்க்கு 1 கிலோ வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. இது எலுமிச்சம்பழம் நம்ம கைக்கே 10 ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. இத்தனை எலுமிச்சம்பழமும் 7 எலுமிச்சம்பழம் நல்ல பெருசு பெருசாக தான் இருக்குது. நல்லா புது பழமாக தான் இருக்குது. நம்ம கைக்கே இந்த விலைக்கு கிடச்சிருக்குன்னா அவங்க வியாபாரி இதில் ஒரு லாபம் வச்சுருப்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி செலவு இருக்குது, பறிக்கிற செலவு இருக்குது, விவசாயிக்கு ஒன்று சேரும். அவங்க எந்த அளவுக்கு நமக்கு குறைஞ்ச விலையில் நம்ம கைக்கு பொருள் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு இதை விட கம்மியாக தான் இதில் லாபம் கிடச்சிருக்கும். இருந்தாலும் நமக்கு இந்த விலைக்கு கிடச்சிருக்கு. Friends, thank you farmers, thank you friends, thank you for your supports, thank you so much.